அங்க போன உடனே ரப்பட விருந்து நடக்கும் விருந்து வந்து கேட்டாங்க யா யார் ரசூலல்லா சொர்க்கத்துக்குள்ள என்ன விருந்து தருவான் நாங்க நண்பர்களை கூப்பிட்டு ஹோட்டல்ல சாப்பாடு கொடுக்கிறோம் வீட்டுல சாப்பாடு போடுறோம் அல்ல சொல்றான் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு இருப்போம் சூரத்தில் கஃபில எங்களுக்கு எங்க விருந்து தரப்போறான் சொல்றான் சூரத்துல கஃபு முடியுது இடத்துல அவர்களுக்கு விருந்தினர் மாளிகையாக அல்லாஹ் இதையெல்லாம் ஓத வைக்கிறான் இன்பமாக ஓதுங்க உங்களுக்கு ரெஸ்டாரண்டும் அங்க இருக்குது உங்களுக்கு விருந்து விருந்து போடுறான் யகுதிகள் கேட்கிறாங்க யாரோ சொல்ல என்ன விருந்து போடுவாங்க அபுல் காசி ரப்பு என்ன விருந்து போடுவான் சொன்னாங்க சொர்க்கத்து புட்களை சாப்பிட்டு வளர்ந்த அந்த காளை மாட்டினுடைய ஈரலும் இறைச்சும் சொர்க்கத்தில் உள்ள மீன்களினுடைய ஈரலும் கிடைக்குமா விவரம் தெரியாதவன் எடுப்பா மாட்டிறச்சி அங்க தாராது ஏ இங்குள்ள மாட்டரைச்சு தான் திண்டிருக்கிறான் சொர்க்கத்து மாட்டையாவது கண்டிருக்கிறான் இங்குள்ள மீனாவது தெரியுமா இந்த பலையா கிளவல்லா கல்லு மீனை விட்டா இவனுக்கு மீனே இல்ல உலகத்தில் மீனையே சாப்பிட்டு இல்ல பரிசுல நான் ஒரு சந்திச்சேன் பிரான்ஸ்ல எங்க ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறார் அவரு காட்டினார் ஒரு யோகட் கப் உடைய சைஸுக்கு மீனால செய்யற ஒரு ஒரு சாப்பாடு இப்ப இந்த ஒரு யோகட் கப் மட்டும் பதினோராயிரம் ரூபாய் ஸ்ரீலங்காக்கு அவ்வளவு டேஸ்ட் ஆகும்

பழுத்திருக்கிறான் பார்க்கணும் அதையும் உருட்டி உருட்டி பார்க்கிறது இந்தியாவில் இன்ஜெக்ஷன் இறக்கிக்கிறான் எடுத்து பிறகும் பயம் கடிச்சா புளிக்குமா உள்ள அமைஞ்சிருக்குமா உனக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் அங்க இல்ல அஜீவாக வச்சிருக்கணும் ஆச்சரியமாக வச்சிருக்கணும் நீ சாப்பாட்டு உட்கார்ந்து இருப்பா இங்க வேறு கீழே இருக்கும் கொப்புகள் மேல இருக்கும் பழம் பறிக்க மேல போகணும் சொர்க்கத்தில வேறுகள் மேல இருக்கும் கொப்புகள் கீழே வரும் நீ இருக்கிற சாப்பாட்டு தட்டுக்கே வந்துடும் நீ உண்ட பறிக்க அந்த இடத்துக்கு இன்னொரு பழம் வரும் ஒரு கடியில் ஒரு ருசி அடுத்த கடியில் இன்னொரு மாம்பழம் ஒரே மரத்தில் செரி ஒரே மரத்தில் இது எல்லா பழங்களும் அதிலே பெறலாம் உனது கையை கட்டிய தூரத்திலே பழங்கள் இருக்குது அந்த டெக்னாலஜி சொர்க்கத்தில் இருக்கிற டெக்னாலஜி இருக்குது துணியால இன்னும் வரல அந்த டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே இருக்குது அதை பத்தி பெருமிதப்பட்டு கொண்டிருக்கிறோம் உலகம் அதை பத்தி எழுதிக் கொண்டிருக்குது உலகம் அதை பத்தி ஒளிபரப்பி கொண்டிருக்குது உலகத்துல அந்த காட்சிகள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது இந்த டெலிபோன் எடுங்க ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு இப்படி போட்டு சுத்தணும் அப்பதான் ஒரு ஃபோன் போகும் நூறு அடிச்சா உண்டு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும் அதுக்கு பின்னால வந்துச்சு அப்படி அமத்துறதுன்னு வந்துச்சு தென்னூத்தி ரெண்டு தென்னூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகிற நேரம் செல்டலன்னு வந்துச்சு இப்படி செங்கல் கட்டி மாதிரி ஒன்று கொண்டு போவாரு அவர் பெரிய ஹாஜியார் ஆயிப்பாரு அதுக்கு பின்னால் அப்படி அப்படி வந்து இப்ப எவ்வளவு வளர்ந்துருச்சு எவ்வளவு வந்துருச்சு இப்ப ஸ்ட்ரீட்ல வந்துருச்சு இப்ப இப்ப ஈரோ பக்கத்துல வந்திருக்குது கண்ணால் அப்படி மேல அசத்துற நேரம் ஸ்கிரீன் மேல போகுது பனிச்சா கீழே வருது இன்னும் கொஞ்ச நாளில் இங்க இறங்கினும் அது அங்க இறங்கின இங்க வர அவ்வளவு வளர்ந்துட்டு நீங்க என்னதான் வளர்ந்தாலும் மனிதன் உள்ளத்தால நினைக்கிறத யாருக்கும் வெளியில காட்டிடாது அல்லாஹ் சொல்ல அந்த தகவல் தொழில்நுட்பம் அங்க இருக்குது உனக்கு என்ன ஆசை வருகிறதோ உடனே தயாராகும் நீ பறவையை விரும்புறியா பறவை மாமிசம் பழம் விரும்புறியா பழம் பழம் இருக்குது உனக்கு மாத்திர சொல்லுமா அது இருக்குது மான் வேணுமா இருக்குது வாயால கேட்க தேவையில்லை மனதால நினைக்கிறது தயாராகும் வழக்கும் மனங்களில் ஆசைப்படுறது அங்க இருக்கு கேட்க தேவையில்லை இவ்வளவு பெரிய நுணுக்கங்களை ரொம்ப வச்சிருக்க அங்க போய் சாப்பாட்டுக்கு உட்கார்ந்து இருப்பாரு பெரியார்களே அல்லாஹ் ரபுல் சொல்றான் நாங்க உங்களுக்கு என்ன வச்சிருப்போம் தெரியுமா தண்ணி எல்லாம் போத்தல்ல கிணத்துல வராது பால் எல்லாம் போத்தல்ல டின்ல எடுக்க தேவையில்லை தேன் எல்லாம் போத்தல் தேன் எடுக்கிறது இல்லை அங்க உங்களோட மாளிகைக்கு கீழே ஆறுகள் ஓடும் ஆறுகள் ஓடும் இதை கொஞ்சம் கட்டுறாங்க வீட்டுல அப்படி சின்ன ஒரு ஆறு போல கட்டி அதுக்கு மேல கண்ணாடிய போட்டு மீன்களை போட்டு வச்சிருக்கிறாங்க ஆத்துக்கு மேல நடக்கிறது போல

உலகத்துல மதுபானத்தை குடிச்ச உடனே அது புத்திய பறிக்குது சிறுவர்கள் கைகொட்டி வீட்டுல அடிச்சு விரட்டுறாங்க புத்தியை பறிக்கிற மதுபானம் அல்ல அது போல இன்னும் வேற நீங்க அணிஞ்சிக்க மாட்டீங்க அவ்வளவு ருசியான மதுபானம் குடிப்பவர்களுக்கு இனிமையான மதுபானம் அதே சில இருக்குது யார் உலகத்துல மதுபானம் பருகி முறையாக தௌபா செய்யாம மூத்தானார்களோ அங்குள்ள மதுபான ஆத்தில் அவங்களுக்கு கிடைக்காது நாலாவது ஆத்தில் ஓட வச்சிருக்கிறான் சுத்தமான தேன் வன்ஹா ரூமின் அஸ்லி முசஃபா சுத்தமான தேன் இந்த நாலு ஆறுகளும் உங்களோட சொர்க்கத்துக்கு கீழால ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த காட்சியை சிந்தனை பண்ணுங்க கற்பனை பண்ணிடலாம் கற்பனை பண்ணிடலாம் நம்பு சொல்றான் பறவைகள மாமிசம் நீங்க எத்தனை பறவைகளை மாமிசம் தின்றுவீங்க நீங்க கேள்விப்பட்டு இருக்க மாட்டேங்கிற அந்த பறவைகளை அவ்வளவும் ருசியான பறவைகளோட மாமிசம் நம்பி சொல்றான் வலஹமி தைரி மிம்ம யஷ்டஹோன் அவங்க ஆசைப்படுற பறவைகளோட மாமிசமும் அவங்க தயாராக இருக்கும் சுரத்தில் வாழ்க்கையார் சுற்று பறவைகளிடம் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நாங்க வேலையே செய்ய தேவையில்லை எங்கட எந்த வேலையும் நாங்க செய்ய தேவையில்லை எங்கட வேலைகள் எங்கட மனைவிமார்கள் செய்ய தேவையில்லை எங்கட வேலைகளை எங்கட போர்லிங்கள் செய்ய தேவையில்லை எங்களுக்கு வேலை செய்து கொடுக்கிறதுக்கு அல்ல ஒரு படைப்பை வச்சிருக்கிறார் அவங்க சிறுவர்களாகவே எப்போதும் எடுப்பாங்க அல்ல சொல்றான் அவங்களோட அழகு என்ன தெரியுமா

கேட்டுக்கொண்டே இருப்பாங்களாம் உங்களுக்கு என்ன தேவை சாப்பிட என்ன தேவை குடிக்கிறதுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன வேலை செஞ்சு தரணும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க சுபகானந்த ரசூர் சல் அல்லாஹ் சொன்னாங்க அல்லாஹ் அங்க சந்தையும் வச்சிருக்கிறான ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குது எதுக்கு அவிஞ்ச கரட்டையும் அரை பாதி கெட்டு போன தக்காளியும் வாங்கறதுக்கு அங்க சந்தை வச்சிருக்கிறான் மனிதனுக்கு அழக மாத்துறதுக்கு அழக மாத்துறதுக்கு மிக அழகாக இருப்பாரு வெள்ளிக்கிழமை அந்த சந்தைக்கு போய் புதிய அழகுன்னு மாத்திக்கிட்டு வருவாரு உருளிங்கள் சொல்லுவாங்க நீங்க போனதே ஒரு தனி அழகு வந்திருக்கிறீங்க அதை விட அழகாக எப்படி அழகு ஒரு தாபிட்ட கேட்டாங்க சொர்க்கத்தில் இருக்கிற ஒரு சிறந்த இன்பத்தை எனக்கு சொல்லுங்க அவங்க சொன்னாங்க மத்த எல்லா இன்பங்களும் இருக்கும் உனக்கு கிடைக்காத இன்பம் என்ன தெரியுமா ரசூலுல்லா இருப்பாங்க இப்ப பார்க்கலாமா ரசூலா உங்களுக்கு எந்த உறவுகள் அங்க சந்திக்கணுமோ அடுத்த நிமிஷம் பார்க்கலாம் அடுத்த நிமிடம் இவ்வளவு பெரிய இன்பங்கள் அல்ல இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான் இதெல்லாம் ஏன் தயாரிச்சு வச்சிருக்கிறோம் தெரியுமா இத தர்றதுக்கு தான் இன்பங்கள் எல்லாம் காதல கூஞ்சா உங்களுக்கு கூலியாக வச்சிருக்கிறோம் உங்களை அமல் செய்ய சொன்னது சும்மா அல்ல உங்களை சிரமப்படுத்துறதுக்கு அல்ல இந்த இன்பங்களை தர்றதுக்கு தான் உங்களுக்கு அமல் செய்ய சொன்னோம் உங்களை தொலை சொன்னது இதை பாவத்தை விட சொன்னது இதை தர்றதுக்கு ஹராத்த பாக்கவானு என்று சொன்னதை தர்றதுக்கு வட்டியை தொடாதே என்று சொன்னதை தர்றதுக்கு மதுபானம் அழிந்தாதை என்று சொன்னதை தர்றதுக்கு பார்வையை தாழ்த்து என்று சொன்னதை தர்றதுக்கு வக்காந சா யூக்கு நீங்க உலகத்துல தீனுக்காக செய்த அந்த சேவைகள் இருக்குதே எந்த சேவைகளையும் நாங்க மறந்து போகல அது நன்றியோடு நினைவு கூறப்படக்கூடியதாக இருக்குது உங்களோட ஒரு அமலையும் நாங்க சுக்கிரோட நினைவு கூந்த இதை தர்றோம் எப்படி தர அல்லாவுடைய நல்லறியார்களே அப்ப இது இந்த பாக்கியம் கிடைக்குது களிமா கிடைச்சதால களிமா இல்லாதவங்க பாருங்க இந்த நாட்டிலே எங்களை விட பத்து மடங்கு மக்கள் இருக்கிறாங்க களிமா இல்லாம நாங்க ஒரு இருபத்தி எட்டு முப்பது லட்சம் மக்கள் களிமாவோட இருக்கிறோம் இத ரெண்டரை கோடி மக்கள் இந்த நாட்டுல களிமா இல்லாம இருக்கிறாங்க சொர்க்கத்தட வாசல கூட எட்டி பார்க்க கிடைக்காது எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வேலை மௌத்தாகிற வரைக்கும் அல்லாவோட கட்டளைகள்ல அப்படியே கட்டுப்பட்டு நடந்து கூடாது என்று சொன்னவைகளை விட்டு மனதில் வரக்கூடிய ஆசைகளை அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடிய விதத்துல

இத படிப்பிக்கிறீங்க நாலு பேர் பாராட்டுறதுக்காக இத படிப்பிக்கிறீங்க மேடையில ஏட்டி அவர்களை புண்ணாட போத்துறதுக்காக உங்களோட பிள்ளைகளுக்கு குரான கொடுங்க அல்லாஹ் விரும்புற மாதிரி ஓதுறதுக்கு படிச்சு கொடுங்க குரான மனப்பாட வாக்கி கொடுங்க குரான பயம் நீங்க பிள்ளைகள கையில கொடுங்க குரான் அவங்களை சொர்க்கம் வரைக்கும் கூட்டிட்டு போவோம் புத்தியுள்ள தகப்பனது செய்வார் குரான கொடுங்க பிள்ளைகளுக்கு குரான் சொர்க்கம் வரைக்கும்